அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதே, நீதிமான் என்ன செய்வான் என்கின்றதான வசனத்தின் கீழாக சில ஆழமான இன்றைய நாட்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறதான உண்மை சம்பவங்களோடு கூட இந்த சத்தியத்தை நாம் எல்லாரும் விளங்கிக் கொள்ளப் போகிறோம். பிரியமான தேவஜனமே, ஆம், சங்கீதம் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இவ்விதமாய் நாம் வாசிக்க பார்க்கிறோம். அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறது, நீதிமான் என்ன செய்வான்? இப்போ அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதுன்னு சொன்னால், இப்போ அஸ்திபாரத்துக்கு மேலுள்ளதான அந்த சுவர், ஜன்னல்கள், கதவுகள், மேலும் மேற்கூரை, இல்லை மேலே ஏதாவது இருந்திருக்கலாம், இவையெல்லாம் நிர்மூலமாக்கப்பட்டு போயின. இப்போ அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறது என்கிறதான அந்த வேதனையோடு எடுத்துரைக்கிறதான ஒரு ஆழமான சத்தியம் கொண்டதான வசனம். மாதிரி இவங்களும் போய்விட்டாங்க. உதாரணத்துக்கு நான் பார்க்கும்போது இவங்களும் போய்விட்டாங்க, அதுவும் உடஞ்சி போச்சு அப்படின்னா, இவங்களும் போய்விட்டாங்க அப்படின்னா அதுக்கு முன்பதாக யாரோ ஒருத்தர் போயிருக்காங்க, யாரோ ஒரு குரூப் போயிருக்கு, இதுவும் உடஞ்சி போச்சுன்னா அதுக்கு முன்பதாக எதுவும் இருந்திருக்கு, அது உடைந்து போயிருக்கிறது. அதே போல தான் இங்கே இந்த ஆழமான இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது, இந்த உண்மையான சத்திய வசனம் வெளிப்படுத்துகிறது, அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறது, நீதிமான் என்ன செய்வான்? அப்போது அஸ்திவாரத்துக்கு முன்பதாக இருந்ததான அந்த அஸ்திவாரத்துக்கு மேலுள்ளதான சுவராகிய ரட்சிப்பு ஜெபஜீவியம் நிர்மூலமாக்கப்பட்டு போயிற்று. அதனோடு கூட மேற்கூரையாகிய குடும்ப ஜெபம், குடும்பம் கூரை இல்லாத வீடு, குடும்ப ஜெபம் இல்லாத வீடு, கூரை இல்லாத வீடு, இப்படிலாம் வாசிக்க கேட்போம். இவெல்லாம் போயிட்டு இதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், நீதிமான் என்ன செய்வான், நீதிமான் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்வி கேட்கிறது, நீதிமான் என்ன செய்வான்? அப்போது நீதிமானாகிய ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று தேவனுக்காக தேவனோடு உறவாடுகிறதான தெய்வ பிள்ளையாகிய நீதிமான் என்ன செய்ய வேண்டுமாம்? நீதிமான் என்ன செய்வான்? இங்கே பார்க்கிறோம், நீதிமான் என்ன செய்வான்? அப்போது நீதிமான் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் இங்கு நீதிமான் என்ன செய்வான் அப்படின்னு கேட்கிறது. பிரியமான தேவஜனமே, அப்போ நீதிமான் ஏதோ ஒரு காரியத்தை அவன் செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இதில் உள்ளதான ஒரு ஒரு உண்மையான சத்தியம், அதில் கர்த்தர் வெளிப்படுத்தினதான அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொள்வோம் என்று சொன்னால், பாருங்க, நீதிமான்.
நீதி செய்கிறதான மான் இல்லையா? ஸோ இதை போல நாம் பிரித்து நாம் பார்க்கும் பொழுது, வசனத்தின்படி நாம் பார்க்கும் பொழுது, சங்கீதம் 42:2 1 விவாதமாய் நாம் வாசிக்கிறோம். மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா தேவனை நோக்கி வாஞ்சித்து கதறுகின்ற வாசிக்கிறோம். அப்போ மானானது நீரோடை எவ்விதமாக வாஞ்சித்து கதறுமோ அதே போல நம் ஆத்துமாவும், நம்முடைய ஆத்துமாவும் நிர்மூலமாக்கப்பட்டு போயிருக்கிறதான நம்முடைய குடும்ப ஜபமோ இல்லை ரட்சிப்போ இல்லை வேறு ஏதேனும் காரியங்களோ இல்லை குடும்ப சூழ்நிலைமையோ இனி நடக்கிறதான எல்லா சம்பவங்கள் எல்லாம் தலைகீழாக இருக்கிறது. யாருக்குமே அதிகமான ஒரு ஒரு உண்மையோடு உத்தமத்தோடு தேவனுக்காக பிரியமாய் ஜீவிக்கிறதான எண்ணமோ வாஞ்சையோ வைராகியமோ தாகமோ இல்லை. காரணம், எல்லாருடைய அன்பு தணிந்து போயிருக்கிறதா நிலவரத்தில் காணப்படுகிறோம். ஏன் அந்த கடைசி நாட்களில் இவ்விதமாக பிசாசானது தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டு என்பதை அறிந்து அவன் என்ன பண்ணான்னா, தந்திரமாய் அப்படியாக கேட்டுக்கு ஏதுவான அப்படியாக காரியங்களை அப்படியாக நுழைய பண்ணி, கேட்டுக்கு ஏதுவான சத்தியங்களை நுழைய பண்ணி, சாதுரியமான சத்தியங்களை நுழைய பண்ணி, பலவித தந்திரமான காரியங்களை நுழைய பண்ணி அநேகருடைய குடும்பங்களையும் குடும்பத்தில் நடக்கிறதான குடும்ப ஜெபங்கள், அவர்களுக்குள்ளதான ரட்சிப்பின் அந்த அனுபவங்கள், அனுதினமும் ரட்சிக்கப்பட வேண்டியதான எண்ணங்கள், அதனோடு கூட அவர்களுக்கு இருக்கிறதான அந்த தேவனோடு உறவாடி தேவனுக்காக நடந்து தேவனோடு நடந்து தேவனோடு அப்படி இசைந்து வாழ்ந்து அந்த பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளுங்கிறதான அந்த கிரிகள் எல்லாவற்றையும் என்ன பண்ணா கொஞ்சம் கொஞ்சமாக உடைத்து தகர்த்து அவ்விதமாக எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அழித்து நிர்மூலமாக்கி அவ்விதமாக சேதப்படுத்தி இப்பொழுது கர்த்தர் வெளிப்படுத்துகிற ஆழமான சத்தியம் என்னன்னா, கூரையும் உடைத்து விட்டான், அதாவது குடும்ப ஜபத்தையும் நிர்மூலமாக்கி விட்டான். அதனோடு கூட அந்த சுவராகிய அந்த மதில்களையும் மதிலாகிய அந்த அந்த ரட்சிப்பை உடைத்து விட்டான், ஜபஜீவியத்தை உடைத்து விட்டான், காத்திருந்து ஜெபிக்கிறதான ஜபஜீவியத்தை உடைத்து விட்டான், நிர்மூலமாக்கி விட்டான். இப்பொழுது அவன் செய்கிறதான காரியம் என்ன? அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறது. அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதற்காக என்ன செய்யணும்? நீதிமான் மானை போல அவ்விதமாக மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல அவன் என்ன பண்ணணும்? தேவனை நோக்கி, ஐயோ என்னுடைய குடும்ப ஜெபம் நான் இழந்து விட்டு இருக்கிறேன், குடும்ப ஐக்கியத்தை இழந்து போயிருக்கிறேன், எனக்கு கொடுக்கப்படாதான ரட்சிப்பின் மேன்மையை ரட்சிப்பின் அனுபவத்தை நான் இழந்து போயிருக்கிறேன், என் வாழ்க்கையில் தேவனோடு அந்த ஆதி அன்பை இழந்தவனாய் காணப்படுகிறேன், தேவனோடு நடந்த அனுபவங்கள், மணிக்கணக்காக ஜெபித்த ஜெப ஜீவியம், மணிக்கணக்கு ஆண்டவருக்காக உழைத்த ஊழியம் செய்த ஊழியங்கள், ஆண்டவருக்காக நடந்த நடைகள், ஆண்டவருக்காக பிரயாசப்பட்ட காரியங்கள், என் குடும்பத்தில் ஐக்கியம், என் குடும்பத்தில் மேன்மையான பரிசுத்த ஜீவியம், ஆண்டவருக்காக நான் பிரயாசப்பட்ட காரியங்கள் எல்லாம் என்ன ஆயிட்டான்? அப்படி அப்படியோட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் உடைத்து நிர்மூலமாக்கி இன்றைக்கு அவன் கொண்டு வந்து வைத்திருக்கிறதான காரியம் என்னன்னு சொன்னால் அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதான். பிரியமான தேவஜனமே, அதற்காக ஆத்துமாவை நோக்கி நாம் கதற வேண்டும். நம் ஆத்துமாக்காக ஆண்டவரை நோக்கி நாம் கதற வேண்டுமா? ஏன் தெரியுமா? 2ஆம் வசனத்திலையும் 3ஆம் வசனத்திலையும் வாசிக்கிறோம். இதோ துன்மார்கன் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை நாணிலே தொடுக்கிறானாம். யாருக்கு விரோதமாக? நம் ஆத்துமாவுகளுக்கு விரோதமாக. இதோ துன்மார்கன் ஆண்டவர் அவ்விதமாக தன்னுடைய வில்லாகிய அந்த காரியங்களை செய்து வில்லை வளைத்து செம்மையாய் தேவனுக்காக செம்மையாய் ஜீவிக்கிறதான, செம்மையான இருதயம் உள்ளவரதான, செம்மையாய் ஆண்டவருக்காக நடக்க பழகிருக்கிறதான, செம்மையாய் தேவனுக்காக ஜீவிக்க வேண்டும் என்று வாஞ்சி விருப்பம் கொண்டதான தேவ ஜனங்கள் மீது தன்னுடைய அம்புகளை நாணிலே தொடுத்து அவர்களை அவ்விதமாக சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறானாம், நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறானாம். பிரியமான தேவஜனமே, இவர்களை நாம் என்ன செய்யணும்? கடைசியாக அவ இவ எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி, குடும்ப ஜீவத்தை நிர்மூலமாக்கி, ரட்சிப்பை நிர்மூலமாக்கி, அதனுடைய அவ்விதமாக காத்திருந்து ஜெபிக்கிற ஜபஜீவியத்தை நிர்மூலமாக்கி, அப்படி தேவனுக்கு நடக்கிறதான நடக்கப்படுகிறத எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி, கடைசியாக இப்பொழுது வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா அந்த அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் என்கின்ற அஸ்திபாரத்தின் மீது கட்டப்படுவதாக நம் ஜீவியத்தையும் நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறானாம். பிரியமான தேவஜனமே, ஆம், சபையானது அப்போஸ்தலர்கள் மீதும் தீர்க்கதரிசிகள் மீதும் கட்டப்பட்டு அதற்கு மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவின் மீது இசைவனைப்பாய் கட்டப்படுகிறதான நம்முடைய ஜீவியத்தை இப்பொழுது அவன் நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறான். பிரியமான தேவஜனமே, புரிஞ்சுதா உங்களுக்கு? முதல் வசனத்தில் அந்த வசனத்தில் அவ்விதமாய் வாசிக்கிறோம். வசனம் நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். அந்த வசனத்தில் சங்கீதம் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், பின்னே நீங்கள் ஏன் என் ஆத்துமாவை நோக்கி நீ உன் மலைக்கு ஓடிப்போ என்று சொல்கிறீர்கள்? அப்படியாய் வாசிக்கிறோம். பாருங்க, நாம் கர்த்தரை நம்பியிருக்கிறோம். அந்த சொல்ற வார்த்தை என்ன? ஒருவேளை இந்த வார்த்தை, இந்த வசனம், இந்த முதலாம் வசனம் தூதர்கள் நமக்கு எச்சரிக்கிறதான ஒரு வார்த்தையாக எடுத்துக்கொள்ளலாம். பரிசுத்தவான்கள் எச்சரிக்கிறதான ஒரு வார்த்தையாக இருக்கலாம். அவர்கள் நம்மை பார்த்து கொஞ்சம் இப்படியாக நீங்கள் இமேஜினேஷன் பண்ணி பாருங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம தூதர்கள் பரிசுத்தவான்களுடைய அந்த செய்தியின் மூலமாக ஒருவேளை ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கலாம். இவ்விதமாக அப்படியாக நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், பின்னும் நீங்கள் ஏன் என் ஆத்துமாவை நோக்கி நீங்கள் மலைக்கு பறந்து போ என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு சொன்னா, இப்போ என்ன ஆயிடுச்சு அந்த நிலவரத்துல? இந்த கடைசி காலத்துல பலவிதமான சம்பவங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி தேவனுடைய வருகையை முன்னிட்டு எல்லாம் அப்படியாக தலைகீழாக ஏருக்கு மாறாக பலவிதமான குழப்பங்கள் கொண்ட வாழ்க்கை, எதிர்பாராத சம்பவங்கள் கொண்ட வாழ்க்கை, கிரகிக்க முடியாத உலகமெங்கில் நடக்கிறதான பலவிதமான காரியங்கள், வேத மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டதான எல்லா காரியங்கள் எல்லாம் அப்படியே நடந்து கொண்டிருக்கிறதாம். பிரியமான தேவஜனமே, சற்று யோசனை பண்ணி பாருங்க. எங்க பார்த்தாலும் அக்கினி மழை, யுத்தங்கள், இயற்கையின் சீற்றங்கள், சுனாமி, பூமி அதிர்ச்சிகள் பல இடத்துல
What shall I say?
இப்படியாய் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது பிரியமான தேவஜனமே. ஸோ எல்லாவற்றிலும் இருந்து நாம் தப்பி பிழைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வசனத்தை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நாம் கர்த்தரை நம்பி இருக்கிறோம். அதனால தான் தூதர்களோ இல்லை இந்த வசனத்து மூலம் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறாரு. நீங்கள் என்ன பண்ணணும்? உன் ஆத்மாவை தப்பித்துக்கொள்ள மலைக்கு ஓடிப்போ, மலைக்கு நீ ஓடிப்போ அப்படின்னு கர்த்தர் சொல்ல. அதாவது மலை என்றால் உன்னதமான ஒரு அனுபவம், உன்னதமான ஒரு ஜீவியம், உயர்ந்த ஸ்தானமாகிய அந்த இடத்துக்கு ஆண்டவர் என்ன பண்றாரா? ஓடிப்போ. இல்லைன்னா என்ன பண்ணுவான் அவன்? அபதமாக குடும்ப ஜெபத்தை அவன் நிர்மூலமாக்கி விட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரட்சிப்பை நிர்மூலமாக்கி விட்டான். அதனோடு கூட அந்த ஜெபஜீவியத்தை நிர்மூலமாக்கி விட்டான். அதனோடு கூட இப்போ நம்மோடு இருக்கிறதானே அந்த நமக்குள் இருக்கிறதானே அந்த சபை ஐக்கியமாகிய அப்போஸ்தலரோடு கூட அபதமாக தீர்க்கதரிசிகளோடு கூட இசைவனைப்பாய் கட்டப்படுகிறது, அவர்கள் மீது கட்டப்படுகிறதானே அந்த ஜீவியத்தையும் இப்படி நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறான். அதனோடு கூட நீ என்ன பண்ணணும்? அவனுடைய ஜீவியத்தை காத்துக்கொள்ள உன்னதமான ஸ்தானமாகிய அந்த மலைக்கு நாம் ஓடி போக வேண்டுமாம் பிரியமான தேவஜனமே. அது ஆண்டவர் சொல்றாரு. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 26 நினைக்கிறேன், 25 26 சொல்றாரு, என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவனே தன் வீட்டை கன்மலையாகிய கிறிஸ்துவின் மீது போடப்பட்ட அஸ்திவாரமுள்ள ஒரு வீட்டுக்கு ஒப்பிடுன்னு கர்த்தர் சொல்றார். அந்த வசனம் அப்படியா சொல்லுது. எடுத்தவங்க வாசிங்க. அந்த வசனம் அப்படியாய் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, என் வார்த்தைகளை நான் சொல்லி எந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படிகை செய்கிறவன் எவனோ அவனே கன்மலையின் மேல் தன் அஸ்திவாரம் போட்டு தன் வீட்டை கட்டுகிற புத்தியுள்ள மனுஷன் நான் ஒப்பிடுவேன். அவனுக்கு விரோதமாக ஒரு பெரிய காற்று வந்தாலும் மழை வந்தாலும் வேறு எது வந்தாலும் அவன் என்ன பண்ணாதான்? சேதப்படுத்தாதாம். ஆம் பிரியமான தேவஜனமே, இதிலிருந்து கொஞ்சம் நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அஸ்திவாரங்களும் இந்த நாட்களில் நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறான். அதாவது நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறதா? அப்போஸ்தலரோடு. அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் அவர்கள் மீது கட்டப்படுகிறதான சபை. சபை எங்கே கட்டப்படுமா? அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் மீது சபையானது கட்டி கொண்டிருக்கிறது. அதுக்கு ஆண்டவர் தான் மூளைக்கல்லா இருக்கிறார். நம்ம ஆண்டவராக இயேசு தான் மூளைக்கல்லா இருக்கிறார். இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலே அஸ்திபாரங்களை அவன் அசைத்து கொண்டிருக்கிறான். மற்றவையெல்லாம் அசைத்து உடைத்து நிர்மூலமாக்கி விட்டான். இப்படி அஸ்திபாரங்கள் எப்படி அசைத்து கொண்டிருக்கிறான், அவைகள் நிர்மூலமாக்கி கொண்டிருக்கிறான். நம்முடைய ஜீவியமானது என்ன பண்ணணும்? நம்முடைய இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருடைய ஜீவியமானது நாட்களில் உன்னதமான அனுபவத்துக்கு நாம் போகணும். மலைக்கு நாம் ஓடி போகணும். மலைக்கு ஏறுவது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. சியோன் மலைக்கு நேராக நாம் ஓடணும். கண்மலையாக கிறிஸ்துவுக்கு நேராக நாம் ஓடணும். அப்பொழுது மாத்திரமே வருகிறதான இந்த பயங்கரமான ஒரு அழிவுக்கும் நாசமோசத்துக்கும் நாம் தப்பித்து கொள்ள முடியும். பிரியமான தேவஜனமே, வசனம் 1ஆம் வசனத்துல, சங்கீதம் 11 1ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். அதே போல நம்ம எல்லாரும் சத்தியத்தை கேட்க நாம் எல்லாரும் யாரை நம்பியிருக்கிறோம்? கர்த்தராகிய தேவனை நம்பியிருக்கிறோம். ஆனபடினால் தான் அந்த வசனம் சொல்லுது, நம்முடைய ஆத்மாவை நோக்கி அந்த வசனங்கள், அந்த வார்த்தைகள் தூதர்கள் சொல்கிறாங்க, இல்லை தேவனுக்கு பிரியமாய் ஜீவிக்கிறதான தூது கொடுக்கிறதான அவை பரிசுத்தவான்கள் சொல்கிறார்கள், நீங்கள் மலைக்கு ஓடிப்போங்கள், மலைக்கு ஓடிப்போங்கள், மலைக்கு ஓடிப்போங்கள். அப்பொழுதே அது நமக்கு விரோதமாக, உனக்கு விரோதமாக காற்று வந்தாலும், புயல் வந்தாலும், வெள்ளம் வந்தாலும், அது வந்து மோதி அடித்தாலும் அது நம்முடைய ஜீவியத்தை சேதப்படுத்தாது, சேதப்படுத்தாது, சேதப்படுத்தாது. பிரியமான தேவஜனமே, ஆனபடினாலே இந்த சத்தியத்தை கேட்கிறதான நாம் சற்று நிதானமாக யோசித்து நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து, அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறது, நீதிமானாகிய நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், நீதிமான் மானை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்தினார். மானானது நீரோடையை வாஞ்சித்தது. ஆத்துமா அப்படி மானான நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா தேவனை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறதா. இதை போல நம் வாழ்க்கையில் நீதியை நாம் நிறைவேற்ற வேண்டும். என்ன நிறைவேற்ற வேண்டும்? நீதி. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணமில்லை என்று நீதிமொழிகளில் நாம் வாசிக்கிறோம். பிரியமான பிள்ளையே, இதை போல இப்படியாக இன்னொரு சத்தியத்தையும் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார் பாருங்க. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசப்பாவுக்கு அவர் ஞானம் ஸ்நானம் கொடுக்க அப்படியாக வந்த பொழுது யோவான் ஸ்நானகன் தடை செய்த பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சொன்னார். அப்பொழுது அவர் இடம் கொடுத்தார், இவர் நீதியை நிறைவேற்றினார். அதே போல இப்படி எல்லா நீதியை நாம் நிறைவேற்றும் பொழுது நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். ஞானஸ்தானம் எடுக்க தடை செய்ததான யோவான் ஸ்நானகனை இடம் கொடுக்க செய்தார். மேலும் இவர் அந்த நீதியை நிறைவேற்ற இயேசப்பா கீழ்ப்படிந்தார். தேவ சித்தம் செய்ய இடம் கொடுப்பது நீதி.
தெய்வ சித்தம் செய்ய ஏசப்பாவை போல கீழ்ப்படிவது நீதி. இவ்விதமாக நாம் நீதியை நிறைவேற்றுகிறதான தேவ ஜனங்களாய் இருந்து அப்படி நீதிமானாய் வாழும் பொழுது நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படும்.